பணம் இரட்டிப்பு செய்து கொடுப்பதாக சொல்லி மும்பை போலீஸ்காரரை தமிழக மோசடி கும்பல் ஒன்று ஏமாற்றியுள்ளது. விரைவில் பணக்காரராக வேண்டும் என்று ஆசைப்பட்ட மும்பை போலீஸ்காரர் தமிழக மோசடி கும்பலிடம் சிக்கியது எப்படி? நூதனமாக பறிக்கப்பட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மீட்கப்படுமா?
மகாராஷ்டிர மாநிலம் சாங்லி மாவட்டம் ஹானாப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் லக்ஷ்மண். இவர் மும்பை பாந்திரா காவல் கட்டுப்பாட்டு அறையில் தலைமை காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் மும்பை தாராவி பகுதியில் வசிக்கும் தமிழர் ஒருவர் லக்ஷ்மணுக்கு பழக்கமாகி இருக்கிறார். தமிழகத்தில் பணம் இரட்டிப்பாக்கி தருபவர்கள் இருப்பதாக கூறி அங்கு வசிக்கும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த செந்தில் என்பவரை அறிமுகம் செய்து வைத்துள்ளார் அந்த நபர். அதன்படி லக்ஷ்மணை தொடர்பு கொண்ட செந்தில் தங்களிடம் ஐநூறு ரூபாய் நோட்டுகளாக எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அதற்கு இரண்டு மடங்காக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை அரசியல்வாதிகளிடம் இருந்து பெற்றுத் தருவதாக கூறியிருக்கிறார். இதேபோல மும்பையைச் சேர்ந்த சிலருக்கு இரட்டிப்பு பணம் பெற்றுத் தந்ததாக ஆசை வார்த்தைகள் கூறி லக்ஷ்மணனை நம்ப வைத்துள்ளார். பதினாறு லட்சம் ரூபாய் பணத்துடன் மும்பையிலிருந்து தேனி வந்த லக்ஷ்மண் இதை பெற்றுக்கொண்டு இரட்டிப்பு பணம் கொடுக்கும்படி செந்திலை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அதனை ஏற்க மறுத்த செந்தில் இவ்வளவு குறைவான தொகையை நாங்கள் மாற்றித் தருவதில்லை என்றும் குறைந்தது ஐம்பது லட்சம் ரூபாய் பணமாவது கொடுக்க வேண்டும் என கேட்டுள்ளார். இதையடுத்து தனது உறவினர்கள் மற்றும் வங்கியில் கடன் என மொத்தம் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரை தயார் செய்த லக்ஷ்மண் தன்னால் இவ்வளவு பணம்தான் தயார் செய்ய முடிந்தது என்றும் அதற்கு மேல் முடியாது, இதற்கு ஈடாக இரட்டிப்பு பணம் தருமாறு கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதற்கு செந்தில் சம்மதம் தெரிவிக்கவே பணத்துடன் பெரியகுளம் தேவதானப்பட்டி சாலையில் ஒரு வீட்டிற்கு லக்ஷ்மண் சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த சேகர்பாபு என்பவரிடம் இரட்டிப்பு பணம் தொடர்பாக செந்தில் பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் திடீரென வந்த கும்பல் தங்களை போலீஸ் என கூறி அனைவரையும் கைது செய்வதாக கூறி மிரட்டியுள்ளனர். மேலும் சினிமா பாணியில் லக்ஷ்மணை ஒரு காரிலும் சேகர்பாபு, செந்தில் ஆகியோருடன் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்துக் கொண்டு மற்றொரு காரிலும் அக்கும்பல் திண்டுக்கல் நோக்கி சென்றுள்ளது. சிறிது தூரத்தில் புறவழிச்சாலையில் லக்ஷ்மணை மட்டும் இறக்கிவிட்டுவிட்டு அவர்கள் அனைவரும் தப்பிச் சென்று விட்டனர். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த லக்ஷ்மண் பெரியகுளம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் செந்தில், சேகர்பாபு, சுபாஷ் மற்றும் கூட்டாளிகள் நான்கு பேர் மீது வழக்கு பதிந்த பெரியகுளம் போலீசார் சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் மற்றும் லக்ஷ்மணை தொடர்பு கொண்ட நபர்களின் செல்போன் எண்களை கொண்டு விசாரணையில் ஈடுபட்டனர். அதில் முதற்கட்டமாக இச்சம்பவத்தில் ஈடுபட்டதாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த அஜித்குமார், திண்டுக்கல் மாவட்டம் அண்ணாநகரைச் சேர்ந்த நரேந்திரன், ராம்குமார் ஆகிய மூவரை போலீசார் பிடித்தனர். இதில் நரேந்திரன் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறை பணியில் சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர் என்பது தெரியவந்தது. அதே நேரத்தில் லக்ஷ்மணனிடமிருந்து அபகரிக்கப்பட்ட பணம், மோசடியில் ஈடுபட்டவர்களின் பின்புலம் உள்ளிட்டவைகள் குறித்த முழு விவரங்கள் தெரிய வரவில்லை. இதையடுத்து பிடிபட்ட மூவரையும் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்திய போலீசார் இரட்டிப்பு பண மோசடியில் ஈடுபட்டு தலைமறைவாக உள்ள நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
மேலும் மோசடி பணத்தையும் மீட்கும் பணியிலும் ஈடுபட்டுள்ளனர். இரட்டிப்பு பணம் என ஆசை வார்த்தைகள் கூறி மும்பை போலீசிடம் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் பண மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் போலீசாரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.